துபாயில் இருந்து வந்த இரு இலங்கையர்கள் கைது. முதல் முறையாக புலம்பெயர் இலங்கை தமிழருக்கு பிரித்தானியாவில் கிடைத்த கௌரவம். மின்னல் தாக்கி 11 பேர் உயிரிழப்பு. கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் 1083 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் 200 உயர் கொள்ளளவு கொண்ட பென் டிரைவுகள் வைத்திருந்த 2 இலங்கை பயணிகளை கைது செய்துள்ளனர். இன்று காலை துபாயில் இருந்து குறித்த 2 இலங்கை பயணிகளும் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட பொருட்களின் பெறுமதி சுமார் 50 மில்லியன் ரூபாய் எனவும் போலீசார் தெரிவித்தனர். பிரித்தானியாவில் உள்ள நகரம் ஒன்றின் புதிய மேயராக முதல் முறையாக புலம்பெயர் இலங்கை தமிழரான இளங்கோ இளவழகன் நியமிக்கப்பட்டுள்ளார். தொழில் ஆணையாளராக பதவி வகிக்கும் இளங்கோ இளவழகன் இப்ஸ்விச் மாநகராட்சியின் வருடாந்த கூட்டத்தில் அதிக வாக்குகளை பெற்று ஆளுநராக இளங்கோ இளவழகன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் கூறுகையில், நான் இன்று மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன். இந்த பெரிய நகரத்தின் ஆளுநராக நியமிக்கப்பட்டமைக்கு மிகவும் பெருமைப்படுகின்றேன் என இளவழகன் குறிப்பிட்டுள்ளார். அதே சமயம் வேட்புமனுவை முன்மொழிந்த நகராட்சி தலைமை ஆளுநர் நீல் மெக்டொனால்ட் தான் பதவியில் இருக்கும் ஆண்டில் பொதுத் தேர்தல் முடிவை இளங்கோ இளவழகன் அறிவிப்பார் என அறிவித்துள்ளார். இந்த நிலையில் புதிய மேயராக இளங்கோ இளவழகன் நியமிக்கப்பட்டமைக்கு புலம்பெயர் தமிழ் சமூகம் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்தியாவின் மேற்கு வங்க மாநிலத்தின் மால்டா மாவட்டத்தில் நேற்றைய தினம் மின்னல் தாக்கி 11 பேர் உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்கத்தில் பருவமழை தொடங்கியுள்ள நிலையிலேயே இந்த அசம்பாவிதம் ஏற்பட்டுள்ளது. இவ்வாறு உயிரிழந்தவர்களில் 3 குழந்தைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மின்னல் தாக்கியதில் பலர் காயமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படும் என மேற்கு வங்க அரசு அறிவித்துள்ளது.